எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாட்டு காராமணின்னு சொல்லப்படும் க்ரீன் பீன்ஸ் வந்து எப்படி பொரியல் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் அதிக இம்யூனிட்டி பவர் இருக்குது. ரொம்பவே நேச்சுரல். வில்லேஜில் இதெல்லாம் ரொம்பவே சீப்பாக கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்டுங்கள்லேயும் கிடைக்கிது. இதுக்கு தேவையான பொருள் வந்து பாருங்கள். இது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் நாட்டு காராமணி நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், காயை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். இதுதான் நாட்டு காராமணி. ரொம்ப டார்க்காக வரதுலாம் ஹைப்ரிட்டு. இப்போது இதுக்கு தேவையான பொருள் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை போட்டு நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இப்போது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் சொல்கிறேன் எப்படி சமைக்கணுன்றது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு காராமணி. இந்த மாதிரி நீங்கள் சைஸ் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப கொஞ்சமாக வீட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட போகிறோம். எண்ணெய் கடுகு சேர்க்க போகிறோம். இவ்வளோ தான். இப்போது சமைக்க ரெடி ஆகிடலாம். இப்போது பேன் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் போல் கடுகு போட்டுடலாம். இப்போது கடுகு பொரிஞ்சிட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒன்றை போல் நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வெங்காயம் சேவந்ததும் இப்போ காராமணியை சேர்க்க போகிறோம். இது கட் பண்ண காயையும் சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுடுங்க. கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுடலாம். காரம் குறைவாகவே சேர்த்துக்கலாம், வெய்ய நாள் இல்லையா. தேவைக்கேற்ப வீட்டு மிளகாத்தூள் தான் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன் நான். நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்த்துருங்க. ரொம்பவும் கிளறி இந்த மிளகாத்தூள் காந்துற அளவுக்குலாம் கிளறக்கூடாது. மீடியமாக கிளறி விட்டுட்டு இப்போது ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போது நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே வேகணும். இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று போட்டுடுங்க. இப்படி நல்லா வெந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுடுங்க. மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணிலாம் ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாங் பீன்ஸ் என சொல்லப்படும் காராமணி பொரியல். இது வெறுமனே காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு கூட நம்ம தேங்காய் துருவல் போட்டு பொரியல் பண்ணலாம். இதுலேயுமே தேங்காய் துருவல் சேர்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இதுவாக இருக்கணும், ஸ்பைசியாக அப்படின்ட்டு தேங்காய் துருவல் போடலை. மதியத்துக்கெல்லாம் கெட்டு போயிடும் இல்லையா, லஞ்சு கொடுக்கறதுக்கு இது. இப்போது இந்த பொரியல் ரொம்பவே ஹெல்தி, நாட்டு காராமணி என சொல்லப்படும் லாங் பீன்ஸ் இது பேர். அதனால் ஓகே, இது பொரியல் இப்போ பரிமாற தயாராகிடுச்சு. இப்போது பொரியல் வந்து காராமணி பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சுவையான ஹெல்த்தியான லஞ்சு சர்வ் பண்ண காராமணி வச்சாச்சு. இதுக்கு வந்து ரசமோ இல்லை மிளகாய் கிள்ளி சாம்பாரோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லஞ்சு ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே.